ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தைரியமாக இருக்கணுமா? நான் சொல்லுறதை ட்ரை பண்ணுங்க, சரியா? தைரியம் என்பது தன்னம்பிக்கையின் மறுபக்கம். ஸோ அதனால் நம்ம வந்து ரொம்ப தைரியமாக இருக்கிறது இந்த வாழ்க்கையில் வந்து ரொம்ப முக்கியம், பார்த்துக்கிடுங்க. தைரியமாக இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்காண்டி வாழாமல் தனக்காண்டி வாழணும். நமக்கு என்ன தேவை அதை முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க, சரியா? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து நம்ம வாழ்க்கையில் முன்னேறதுக்கு என்ன வழியோ அதை வந்து நம்ம ட்ரை பண்ணணும், சரியா? மற்றவங்கள பார்த்துக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கிடுங்களேன், அவங்க லைஃப்பை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நம்மளோட வாழ்க்கை வந்து நம்மளோட வாழ்க்கைக்கு தேவையானதை நம்ம யோசிக்கவும் மாட்டோம், செய்யவும் மாட்டோம். நம்மளுடைய டைம் வந்து வேஸ்ட் ஆகும். ஸோ அதனால் அடுத்தவங்களை பார்த்து பொறாமையோ இல்லை அடுத்தவங்களை பார்க்கக்கூடிய செயல்களை பார்த்து கொண்டே இருந்தால் நம்மளுடைய டைம் வந்து வேஸ்ட் ஆகும். நம்மளால் எந்த வேலையும் வந்து செய்ய முடியாது, சரியா? அப்புறம் நம்ம நடந்து முடிஞ்ச ஒரு காரியத்துக்காண்டி எப்போதும் வந்து புலம்பிக்கிட்டே இருக்கக்கூடாது. நல்லதாகவும் இருக்கலாம், கெட்ட செயலாகவும் இருக்கலாம். ஆனால் அதை பார்த்து நம்ம என்ன செய்யக்கூடாது, எப்போ பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே இருக்கக்கூடாது. இன்றைய பொழுது தான் நம்மளுக்கு நிஜம், நாளைய பொழுதும் நம்மளுக்கு நிஜம் இல்லை. ஸோ அதனால் இன்றைய பொழுதுல கடவுள் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காரு, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கு மட்டும்தான் திங்க் பண்ணணுமே தவிர மற்ற நடந்து முடிஞ்சதை நினச்சி நம்ம வந்து செய்யக்கூடாது, புலம்பக்கூடாது. வேலையை நீங்கள் செஞ்சுருப்பீங்க, அந்த வேலைக்காண்டி நீங்கள் என்ன செய்யக்கூடாது, உடனே அதோட முடிவு வந்து எதிர்பார்த்து இருக்கக்கூடாது. உங்களோட கடமையை நீங்கள் செய்யுங்க, முடிவு வந்து பாசிட்டிவாகவே வரும். அதை நினச்சி நீங்கள் வந்து ஒரி பண்ணாதுங்க, சரியா? நீங்கள் வந்து தைரியத்தை இழக்கும் போது, இப்போ ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையில் நீங்கள் வந்து தோல்வி அடைச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தோல்வியை நினச்சே நீங்கள் நினச்சி புலம்பிக்கிட்டே இருப்பீங்க. அதனால் உடல் அளவிலும் சரி மனதளவிலும் சரி என்ன செய்யப்படுவீங்க, பாதிக்கப்படுவீங்க. அந்த டைமில் என்ன செய்யக்கூடாது, தற்கொலை பண்ணக்கூடிய அளவுக்கு கூட அந்த ஒரு செகண்ட் வந்து உங்களை கொண்டு போய் விட்டுரும். ஸோ அதனால் எப்போதுமே நம்மளுக்கு சாதிக்க வேண்டியது நிறையா இருக்குது. அதனால் கடவுள் வந்து நம்மளை ஏதோ ஒரு விஷயத்துக்காண்டி தான் நம்மளை வந்து இன்னும் நம்மளை இந்த உலகத்தில் வச்சிருக்காரு. ஸோ அதனால் நம்மளை சாதிக்க வேண்டியது நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் யாருக்காவது ஒரு நல்லது செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட ஒரு கான்ஃபிடனோட நீங்கள் வந்து அந்த டைமில் உங்களோட மனசை தேத்துனீங்கன்னா நீங்கள் வந்து என்ன செஞ்சிடலாம், வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். அடுத்தவங்ககிட்ட பேசும்போது ஃபஸ்ட்டு தயக்கத்தை நிறுத்துங்க. நம்ம வந்து இப்படி இருக்கோம் அப்படி இருக்கோம், யாருமே நம்ம பிறக்கும்போது பணக்காரங்களாவோ இல்லை ஒரு நல்ல அதிகாரியாவோ ஒரு நல்ல போஸ்ட்லேயே இருந்து வரதில்லை. எல்லாருமே தாயோட கருவறையிலேருந்து தான் வரோம் பார்த்துங்க. அப்படி வரும்போது வெளியில வந்த உடனே நம்ம உணவுக்காண்டி அழ ஆரம்பிச்சிடும். நம்மளுக்காண்டி அந்த ஒரு செகண்ட்ல இருந்தே நம்ம என்ன செய்வோம், பிறந்த அந்த ஒரு செகண்ட்ல இருந்தே நம்மளுக்காண்டி நம்ம என்ன செய்யணும், போராட ஆரம்பிச்சிடும். எல்லாரும் அப்போவே பணத்தோடையும் அந்தஸ்தோடையுமா வராங்க. இல்லை, தாயோட கருவறையில ஜஸ்ட் என்ன செய்தாங்க, ஒரு மனிதராக தான் வராங்க. அப்படி வரும்போது நம்மளால ஏன் சாதிக்க முடியாது? இந்த உலகத்துல 100% 98% பேர் என்ன செய்தாங்க, வெறும் பணக்காரங்களோ இல்லை ரொம்ப அந்தஸ்து அதிகாரங்களோட வர ஒரு 2% மக்கள் தான் பணத்தோடையும் அதிகாரம் அந்தஸ்தோடையும் பிறந்து வராங்க, சரியா? மற்றவங்கெல்லாம் என்னது மிடில் கிளாஸ்ல நம்மளால எது சொத்து பத்தோட பறக்கிறது கிடையாது, சரியா? அப்படி வரவங்க தான் என்ன செய்தாங்க, பிற்காலத்தில் நல்லா படித்து என்ன பண்ணாங்க, நல்ல ஒரு வேலைக்கு போய் அவங்களோட அந்தஸ்து அதிகாரம் எல்லாத்தையும் என்ன செஞ்சுக்கிறாங்க, உயர்த்தி கொள்தாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து அவங்க பணக்காரங்க, அவங்க நல்ல போஸ்ட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே என்ன செய்யக்கூடாது, திங்க் பண்ணக்கூடாது. அவங்களும் நம்மளை மாதிரி மனிதர்கள் தான். ஸோ அதனால் நம்மளால் என்ன செய்ய முடியும், சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே உங்களை என்ன செய்யணும், நம்பணும். ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களை நம்பினாதான் உங்களோட லைஃப் வந்து நல்லாயிருக்கும், சரியா? எல்லாத்துட்டையும் நல்ல பேர் வாங்கணும்னு சொல்லிட்டு எப்போதும் நினைக்கக்கூடாது. எல்லாத்தையும் நம்மளால் என்ன செய்ய முடியாது, திருப்திப்படுத்த முடியாது. உங்களுக்கு உங்களோட செயலில் உங்களை திருப்திப்படுத்த முடியுதா அப்படின்னு மட்டும் பாருங்க. அடுத்தவங்களை திருப்திப்படுத்தணுங்க அவசியமே நம்மளுக்கு வேண்டாம், சரியா? அப்படி அவங்கள திருப்திப்படுத்தினாலும் நம்மளுக்கு நல்ல பேர் கிடைக்க போகிறதில்லை. இவன் இப்படி நம்மளுக்கு நல்லது செஞ்சுருக்கான், அவன் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி யாருமே நினைக்க போகிறதில்ல. தன்னுடைய அம்மா அப்பா, தன்னுடைய மனைவி பிள்ளைங்களை தவிர யாருமே நம்மளை என்ன செய்ய மாட்டாங்க, நல்லதாகவே நினைக்க மாட்டாங்க. ஆனால் பேருக்கு தான் வாயில் என்ன பண்ணுவாங்க இவங்க, நீங்கள் நல்லா இருக்கணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மனதளவில் இவன் இப்படி முன்னேறி போகிறானே, இவ இப்படி முன்னேறி போகிறாள அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே என்ன செய்யணும், கெட்ட எண்ணங்கள் தான் இருக்கும். ஸோ அதனால் மற்றவங்கள நினச்சி அவங்களுக்கு திருப்திப்படுத்தணும்னு சொல்லிட்டு எந்த காரியத்தையும் செய்யாதீங்க. உங்களுக்காண்டி வாழுங்க, சரியா? அதாவது ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லை தொழிலாக இருக்கலாம், அல்லது வேறு எக்ஸாம் எழுதியிருப்பீங்க வேலைக்காண்டி, இப்படி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து அதில் நீங்கள் வந்து தோல்வி அடைச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதை கண்டு நீங்கள் வந்து துவண்டு போயிடக்கூடாது. நம்மளுக்கு இதை விட பெருசாக கடவுள் தரப்போகிறாரு, அதனால தான் நம்ம இதில் வந்து தோல்வி அடைஞ்சிரோன்னு சொல்லி மனசை தேத்திக்கிட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்கள் வந்து முன்னேறி போங்க. உங்களுக்கு கடவுள் வந்து நல்லதே நடத்துவார், சரியா? உங்கள் மனதளவில் கட்டுப்படுத்தக்கூடிய விஷயங்களை நீங்கள் வந்து உங்களோட கண்ட்ரோலில் வச்சுக்கிடுங்க, சரியா? சில விஷயங்களை நம்மளோட மனசையும் தாண்டி என்ன செஞ்சிடும் போயிடும், கண்ட்ரோல் பண்ண முடியாது. சில பேருக்கு அழுக வந்துடும், தோல்வியில் இருக்கும்போது ரொம்ப துவண்டு அழுதுருவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. அழுக வந்தால் அழுதுருங்க, சரியா? உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி உங்களோட மனதை வந்து ஒருநிலைப்படுத்துங்க. அப்படி இல்லையா எனக்கு அழுக வரும் அப்படின்னா அழுது தீத்துருங்க. இல்லை எனக்கு பேசி தீக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் பேசி தீத்துருங்க. அந்த பிரச்சனை அப்போவே முடிஞ்சிடும். உங்களுடைய மைண்டும் சரி நல்லா ரிலாக்ஸ் ஆயிரும், சரியா? இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன விஷயங்கள்ல வந்து நம்ம அந்த செகண்டில் வந்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் அமைதியாக இருந்துட்டு, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி ஒரு 5 மினிட்ஸ் அமைதியாக இருந்துட்டு அதுக்கப்புறமா அதை பற்றி இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அலசி ஆராய்ஞ்சு அதை ட்ரை பண்ணோம்னு வச்சுக்கிடுங்களேன், நம்மளுக்கு வாழ்க்கையில் எந்த பிரச்சனையுமே இருக்காது. வரக்கூடிய பிரச்சனைகளை எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி அதை நம்ம வந்து ஒரு செகண்டில் என்ன செஞ்சிருவோம், சரி பண்ணி அதை நம்ம வந்து ஜெயிச்சிருவோம் பார்த்துக்கிடுங்க. இந்த மாதிரி நம்ம அதை ஃபேஸ் பண்ணதுக்கு முதல்ல கற்றுக்கிடுங்க. அப்படி இருந்தோம்னா நம்மளுக்கு பயம் என்பது வாழ்க்கையில் வரவே செய்யாது, சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.